கடவுள் வந்து ஸ்ரீ லட்சுமி நரசிம்மன் என்று போற்றப்படுகிறார். மேலும் செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாயின் ஆட்சி வீடாகிய மேச ராசிக்கு சந்திரன் செல்லும் முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் கூடுவது மிகவும் சிறப்பு. இந்த நாளை பௌமாஸ்வினி நாட்கள் என்று கூறுவர். பௌம என்றால் செவ்வாய் என்று பொருள். பௌமாஸ்வினி என்றால் செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் கூடிய நாள் என்று பொருள். இப்படிப்பட்ட நாளில் நரசிம்மரை வழிபட்டால் செவ்வாய் தோஷம், விபத்து தோஷம், இரத்த சம்பந்தமான நோய்கள் விலகி நல்ல உடல் ஆரோக்கியமும் கடல் தொல்லை தொல்லைகள் நீங்கி நல்ல தனலாபமும் பூமி வாங்கும் யோகமும் ஏற்படும். இதன் பொருட்டு வளர்பிறை சதுர்த்தசி கூடிய நாளும் சுவாதி நட்சத்திரம் உள்ள நாளும் பௌமாஸ்வினி நாளும் மேலே குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலே கீழே லட்சுமி நரசிம்ம முப்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் மாத்திரமும் முப்பத்தி ரெண்டு நரசிம்மரோட ம மந்திரமும் இருக்குது. அவ்வளவும் படிக்கணும்னா ரொம்ப சிரமம். இருந்தாலும் நான் இந்த மூல மந்திரத்தை மட்டும் சொன்னாலே போதும். அது வந்து முப்பது முப்பத்தி ரெண்டு வாட்டி சொல்லுங்கள். இன்னையிலேருந்து நாளை வரலும் அஸ்வின் நட்சத்திரம் இருக்குது. அதனால் நானே சொல்லிட்டேன். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலவந்தம் சர்வதோ முகம் நருஹிம்ஹம் பீஷணம் பத்ரும் இம்ருத்யம் இம்ருத்யம் நமாம்யகம். இந்த மந்திரத்தை வந்து முப்பத்தி ரெண்டு டைம் சொல்லுங்கள். ஸ்ரீ லம் லட்சுமி நரசிம்மனோட அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு நான் உண்டான நானும் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் இதை பார்த்து ஃபாலோ பண்ணீங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் எனக்கு கேளுங்க. ஆனால் எனக்கு மொத்தம் இன்றைய நாள் சிறப்பான நாள். அதுவும் அந்த அஸ்வின் நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை வந்து புதன்கிழமை காலைல வரலும் இருக்குது. அதை பார்த்து பாருங்க, ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறுபடியும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி போற்றி போற்றி. உன் திருவடியே போற்றி போற்றி. நீலமேக சுவாமியே போற்றி போற்றி.